ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் tenth தமிழ் லெசன் ஃபைவ்ல உள்ள இலக்கண பகுதி பார்க்குறோம். வினா, விடை வகைகள், அப்புறம் பொருள்கோள். ஸோ இதெல்லாம் பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஸோ இதுக்கு முன்னாடி part one, part two video கொடுத்துருக்கேன். ஸோ அதை பார்க்காதவங்க பாருங்கள். இதுக்கு முன்னாடி உள்ள மற்ற லெசன்ஸுக்கும் வந்து வீடியோ கொடுத்துருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இல்லை பாருங்கள், வினா வகை அறிவினா, அரியா வினா, ஐய வினா, குழல் வினா, கொடை வினா, ஏவல் வினா அப்படின்னு வினா வந்து ஆறு வகைப்படும். எது கொஸ்டின்ஸ்? வினா வந்து எத்தனை வகைப்படும்? ஆறு வகைப்படும். டைரக்டாக போயிடலாம். அறிவினா அப்படின்னா எனக்கு இந்த விடை தெரியும், ஆனால் உனக்கு தெரியுமா அப்படிங்கிறத வந்து கேட்டுக்கிறது தான் அறிவினா. அதாவது டீச்சர்ஸ் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கேட்கறது. திருக்குறள் எழுதவங்க யாரு அப்படின்னு டீச்சர்ஸ் கேட்பாங்களா? ஸோ அதே போலதான் இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு ஆசிரியர் வந்து கேட்டார். ஸோ எக்ஸாம்லையும் படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா இதே எக்ஸாம்ல கூட கொடுத்து அதுக்கு என்ன வரும் அப்படின்னு கூட ஆப்ஷன்ல வந்து கேட்டு வைக்கலாம். அதுக்கடுத்து அறியா வினா அப்படின்னு தான் அறியாததை அறிந்து கொள்வதற்காக வினவுவது. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் இப்ப டீச்சர்ஸ்ட்ட கேட்கிற மாதிரி ஆசிரியரிடம் இந்த கவிதையின் பொருள் யாது அப்படின்னு மாணவர் கேட்டல். ஆசிரியரிடம், அதாவது டீச்சர் டீச்சர்கிட்ட ஒரு பையன் கேட்கிறான், இதோட மீனிங் என்ன டீச்சர் அப்படிங்கிற, அதான் அறியா வினா. ஐய வினா அப்படின்னா தன்னோட ஐயத்தை நீக்கி கொண்டு தெளிவு பெறுவதற்காக கேட்கப்படுவது. இச்செயலை செய்தது மங்கையா மணிமேகலையா அப்படின்னு வினவுதல். அது அப்புறம் இந்த இடத்துல இருக்கிறது அங்க கிடப்பதோ பாம்போ கயிறோ அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு இது வந்து பழைய புஸ்தகத்துல இருக்கும் இந்த ஐய வினா. இதுக்கு நான் சொன்ன இப்ப சொன்ன எக்ஸாம்பிள், அங்க கிடப்பது கயிறோ அல்லது பாம்போ அப்படிங்கிறது. இது பாருங்க, இச்செயலை செய்தது மங்கையா இல்ல மணிமேகலையா அப்படின்னு ஐய வினா அப்படின்னு. அப்புறம் குழல் வினா, அதாவது ஒரு பொருளை தான் வாங்கி கொள்வதற்காக பொருட்டு வினாவது. அதாவது ஜெயகாந்தன் சிறுகதைகள் இருக்கிறதா அப்படின்னு நூலகத்தாரிடம் வினவுது. அதான் கடைக்கு போனாலும் இந்த பொருள் இருக்கா அப்படின்னு கேட்போம்ல, கேட்டுட்டு வாங்குவோம்ல. ஸோ அதான் குழல் வினா. கொடை வினா, பேர்லயே வருது கொடை அப்படின்னா ஒரு பொருளை மற்றவங்களுக்கு கொடுத்து உதவும் பொருட்டு வினாவது தான் இந்த கொடை வினா. என்னிடம் பாரதிதாச கவிதைகள் வந்து ரெண்டு படிகள் உள்ளன, உன்னிடம் பாரதிதாச கவிதைகள் இருக்கின்றதா அப்படின்னு கே கொடுப்பதற்காக நம்ம கேட்கறது. உன்கிட்ட இருக்கா, இல்லைன்னா என்கிட்ட இருக்கு வாங்கிக்க அப்படிங்கிற மாதிரி. ஏவல் வினா அப்படின்னா ஒரு செயலை செய்யுமாறு ஏவுவதும் பொருட்டு வினாவது. வீட்டில் தக்காளி இல்லை, நீயே கடைக்கு செல்கிறாயா என்று அக்கா தம்பியிடம் வினவி வேலையை வந்து சொல்லுதல் ஏவல் வினா. அடுத்து பாருங்க, அறிவு அறியாமை ஐயுறல் குழல் கொடை ஏவல் தரும் வினா ஆறும் இழுக்கார் அப்படின்னு நன்னூல் வந்து குறிப்பிடுது. இந்த ஆறு வினாவையும் சொல்லி அது வந்து குறிப்பிடுது நன்னூல் வந்து இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து சுட்டுமறை நேர் ஏவல் வினாவுதல், உற்றுதுரைத்தல், உருவது கூறல், இனமொழி என்னும் எண் இறையுள் இறுதி நிலவு என ஐந்தும் அப்பொருண்மையின் நேர்ப அப்படின்னு நன்னூல் வந்து சொல்லுது.
ஸோ இந்த ரெண்டு பாட்டுமே நன்னூலில் வர பாட்டு தான். ஸோ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்? விடை வகைகள் பார்க்க போகிறோம். இல்லை சுட்டு விடை, மறை விடை, நேர் விடை, ஏவல் விடை, வினா எதிர்வினாதல் விடை, உற்றது உரைத்தல் விடை, உருவது கூறல் விடை, இன மொழி விடை அப்படின்னு விடை வந்து எட்டு வகைப்படும். வினா கொஸ்டின்னா ஆறு, விடைனா வந்து எட்டு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இதுல இருக்க ஃபர்ஸ்ட் மூணு, அதாவது சுட்டு, மறை, நேர், இது மூணுமே நேரடி விடைகளாக இருப்பதனால இதை வந்து வெளிப்படை விடைகள் அப்படின்னும், மற்ற ஐந்து விடைகளும் குறிப்பாக தருவதால் இதை வந்து குறிப்பு விடைகள் அப்படின்னு சொல்லப்படுது. சுட்டுமறை நேர் இது மூன்றுமே வெளிப்படை விடைகள், மற்ற அஞ்சுமே குறிப்பு விடைகள். இப்ப சுட்டு விடைக்கு அப்புறம் சுட்டி கூடும் விடை சுட்டு விடை, அதாவது கடைத்தெரு எங்க உள்ளது அப்படிங்கிற வினாவுக்கு இந்த பக்கத்துல தான் இருக்கு அப்படின்னு கையை காட்டி சொல்லுவோம்ல, இந்த இந்த பக்கத்துல தான் இருக்கு போங்க அப்படின்னு, அதான் சுட்டி காட்டுவது சுட்டு விடை. மறை விடை மறுத்து கூறும் விடை, அதாவது கடைக்கு போவாயா அப்படின்னு கேள்விக்கு இல்லை இல்லை நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுதான் மறுத்து கூறல், அதான் மறை விடை. நேர் விடை அப்படின்னா உடன்பட்டு கூறும் விடை. கடைக்கு போவாயனா ஆஹ் போவேன் அப்படின்னு உடன்பட்டு கூறுதல், அதான் நேர் விடை, உடன்பட்டு கூறுதல். ஏவல் விடை அப்படின்னா மாட்டேன் அப்படிங்கிறத மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை. இதை செய்வாதாயா அப்படின்னு வினவிய போது நீயே செய் அப்படின்னு கூறுறதுதான் எட்டிபொடி அப்படி சொல்ல, ஸோ அதே தான் இங்கே ஏவல் விடை அப்படிங்கிறது. வினா எதிர்வினாவதல் விடை, அதாவது வினாவிற்கு ஒருத்தவங்க நம்மள்ட்ட கேள்வி கேட்குறாங்க, அதுக்கு பதிலளிக்காம ஆஹ் இன்னொரு வினாவை அவங்கள்ட்ட கேட்கறது தான் வினா எதிர்வினாதல் விடை. என்னுடன் ஊருக்கு வருவாயா அப்படிங்கிற வினாவிற்கு வராமல் இருப்பேனா அப்படிங்கிறது தான் வினா எதிர்வினாதல் விடை. உற்றது உரைத்த விடை, அதாவது வினாவிற்கு விடையாக ஏற்று ஏற்கனவே நேர்ந்ததை வந்து கூறுதல். உற்றதுன்னா நம்ம நம்ம நம்மளுக்கு நேர்ந்திருக்கிறது அதுதான் உற்றது அப்படின்னு. நீ விளையாடவில்லையா அப்படிங்கிற வினாவுக்கு கால் வலிக்கிறது, நல்லா பார்த்துக்கோ, கால் வலிக்கிறது கீறது அப்படிங்கிறது வந்துச்சுன்னா அது உற்றது உரைத்தல் விடை. உருவது கூறல்னா இப்படி செஞ்சா எனக்கு இப்படி நடக்கும் அப்படிங்கிறது தான். வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர போவதை கூறுதல் தான் உருவது கூறல். அதாவது நீ விளையாடவில்லையா என்னும் கேள்வி கால் வலிக்கும் அப்படின்னு உருவதை கூறுதான், உம் அப்படிங்கிறத முடிஞ்சிரும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோ. அதான் உருவது கூறல் விடை. உருவது கூறல்னா உம் அப்படின்னு முடியும். இதுக்கு கிரது அப்படி கிருகின்றது அந்த மாதிரி ஏதாச்சும் வரும். உம் அப்படிங்கிறது லாஸ்ட்ல வந்துச்சுன்னா அது உருவது கூறல் விடை. இனமொழி விடை பார்த்தீங்கன்னா வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறுதல். அதாவது உனக்கு கதை எழுத தெரியுமா என்ற வினாவிற்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு கூறுது. கதை எழுத தெரியுமா, அதாவது கதை எழுத தெரியுமா அப்படின்னா எனக்கு கதை எழுத தெரியாது அப்படின்னு சொல்லாம இல்லை எனக்கு கட்டுரை எழுத தெரியும் அப்படின்னு சொல்றதுதான் வினமொழி விடை.
நெக்ஸ்ட் பொருள்கோள். செயலில் சொற்களை பொருளுக்கு ஏற்றவாறு சேர்த்தோ இல்லை மாற்றியோ பொருள் கொள்ளும் முறைக்கு வந்து பொருள்கோள் அப்படின்னு பேரு. பொருள்கோள் வந்து எட்டு வகைப்படும். அது ஆற்று நீர் பொருட்கோள், மொழிமாற்று பொருட்கோள், நிரல் நிறை பொருட்கோள், விற்பிட்டு பொருட்கோள், தாப்பிசை பொருட்கோள், அலைமறி மாற்று பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் அப்படின்னு எட்டு வகைப்படும். இந்த ஆற்று நீர் பொருட்கோள், நிரல் நிறை பொருட்கோள், கொண்டு கூட்டு பொருட்கோள் இதெல்லாம் வந்து இந்த பகுதியில நம்ம பார்க்கலாம். ஆற்று நீர் பொருட்கோள். சொல்லரும் சூழ்பசு பாம்பின் தோற்றம் போல் மெல்லவே கரு இருந்து ஈன்று மேலலார் செல்வமே போல் தலை நிறுவி தேர்ந்த நூல் கல்வி சேர் மாந்தரின் இறைஞ்சி காய்ந்தவே அப்படின்னு சீவக சிந்தாமணியில கொடுத்துருக்காங்க. அதாவது நெற்பயிர் கருவுற்று பச்சை பாம்பின் வடிவம் போல் கருகொண்டு பின்பு கதிர்விட்டு செல்வம் சேர்ந்தவுடன் பண்பற்ற மக்கள் பணிவின்றி தலை நிமிர்ந்து நிற்பது போல் குத்திட்டு நின்று முடிவில் கதிர் முற்றியவுடன் கற்றவர்கள் வணங்குதல் போல் வழங்கி காய்ந்தன. நெல் அப்படின்னும் எழுவாய் அதன் தொழில்களான இருந்து ஈன்று நிறுவி இறைஞ்சி அப்படிங்கிற வினையெச்சங்களை பெற்று காய்த்தவே அப்படிங்கிற பண பயனிலையை கொண்டு முடிந்துள்ளது. பாடலோட தொடக்கம் முதல் முடிவு வரை ஆற்று நீர் போக்கு போல நேராக பொருள் கொள்ளுமாறு அமைந்துள்ளதால் இது ஆற்று நீர் பொருள்கோள். ஒரு பாட்டை கொடுத்தா அந்த ஆற்று நீர் பொருட்கோளா என்னன்னு கேட்டால் நம்மளுக்கு அவ்வளோக்கா சரியா தெரியல. ஸோ அதனால இந்த ஹிண்ட்டை வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கணும். என்ன ஹிண்ட்னா, சீவ சொல்லணும் பசும்பாம்பை ஆத்துல, சீவ சொல்லணும் பசும்பாம்பை ஆத்துல. சீவனா சீவக சிந்தாமணி, சொல்லணும் பசும்பாம்பு ஆத்தனா சொல்லரும் சூழ்பசும் பாம்பின். அப்ப சொல்லணும் சூழ்பசும் பாம்பனா சொல்லரும் சூழ்பசு பாம்பின், ஆத்துலனா ஆற்று நீர் பொருள்கோள். ஸோ சீவ சொல்லணும் பசும்பாம்பா ஆத்துல, சீவ சொல்லணும் பசும்பாம்பா ஆத்துல. அதுக்கடுத்து மற்றைய நோக்காத அடிதொறும் வான்பொருள் அற்று அற்று ஒழுகும் அஃது யாற்று புனலே அப்படின்னு இது நன்னூல்ல சொல்லியிருக்காங்க. இதுவும் ஆற்று நீர் பொருட்கள் தான். நன்னா மத்ததை நோக்காத ஆத்துல, நன்னா மத்ததை நோக்காத ஆத்துல, நன்னானா நன்னூல், மத்ததை நோக்காதனா மற்றைய நோக்காது அப்படின்னு ஸ்டார்ட் ஆகும். மத்ததை நோக்காதனா மற்றைய நோக்காது அப்படின்னு. ஆத்துலனா ஆற்று நீர் பொருள்கோள். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். நிரல் நிறை பொருள்கோள். ஒரு செய்யுள்ல சொற்கள் முறை பிறழாமல் நிரல் நிறையாக, அதாவது வரிசையா அமைஞ்சு பொருள் தந்துச்சுன்னா அது நிரல் நிறை பொருட்கோள் என்று அழைக்கப்படும். இது முறை நிரல் நிறை பொருட்கோள், எதிர் நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னு ரெண்டு வகைப்படும். இப்ப முறை நிரல் நிறை பொருள்கோள் அப்படின்னா செயலில் எழுவாயாக அமையும் பெயர் சொற்களை அல்லது வினை சொற்களை வரிசையாக நிறுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளும் அவ்வரிசைப்படியே நிறுத்தி பொருள் கொள்ளும் முறை வந்து நிரல் நிறை பொருள்கோள் ஆகும்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அரண் அது திருக்குறள். இல்ல அந்த அன்பும் அரண், அன்பு அரண் அப்படிங்கிற ரெண்டு சொற்களை வரிசைப்படுத்தி அன்புக்கு பண்பும் அறத்துக்கு பயனும் பயனிலையாக, அதாவது நிரல், அன்புனா பண்பு, அரண்னா பயன் அப்படின்னு வரிசையா அமைஞ்சிருக்கா. அதான் நிரல் நிறையாக அமைஞ்சு நிறுத்தி பொருள் கொள்வதால் இது முறை நிரல் நிறை பொருள்கோள் எனப்படும். அன்புக்கு நேரா கீழே என்ன இருக்கு? பண்பு. அரணுக்கு நேரா கீழே என்ன இருக்கு? பயன் இருக்கு. அப்ப இது என்னது? முறை நிரல் நிறை பொருள்கோள். நெக்ஸ்ட் வந்து எதிர் நிரல் நிறை பொருட்கோள். செயலில் எழுவாய்களை வரிசைப்படுத்தி அவை ஏற்கும் பயனிலைகளை எதிர் எதிராக கொண்டு பொருள் கொள்ளுதல் எதிர் நிரல் நிறை பொருட்கோள் ஆகும். விலங்கோடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றோரோடு ஏனையவர். அதாவது இந்த குறள்ல முதல் அடியில விலங்கு மக்கள் அப்படின்னு எழுவாய்களை வரிசைப்படுத்தி அடுத்த அடியில் பயனிலையாக கற்றார் கல்லாதால் கல்லாதார்னா ஏனையவர் அப்படிங்கிற வரிசைப்படுத்தி கூறியிருக்காங்க. அவற்றை கற்றார் மக்கள் என்றும் கல்லாதார் ஏனையர், அதாவது விலங்குகள் அப்படின்னு எதிரெதிராக பொருள் கொள்ளணும். அதாவது விலங்கோடு ஏனையர் அப்படின்னா கல்லாதவங்க, மக்கள்னா கற்றோரோடு. இப்படி சிக்ஸாக்கா வருது பாருங்களேன், இன்ட்டு போட்ட மாதிரி. ஸோ அதான் விலங்குக்கு வந்து ஏனையர், மக்களுக்கு வந்து அதுக்கு முன்னாடி இருந்த கற்றோர். இதுக்கு பார்த்தீங்கன்னா அதுக்கு நேர் நேராவே வந்திருக்கு. அன்புக்கு கீழே டைரக்டா பயன் பண்பு வந்திருக்கா. ஆனா இதுக்கு பாருங்க விலங்கோடுக்கு நேரா கற்றோரோடு கற்றவர் அப்படிங்கிற மாதிரி வந்திருக்கு. அதனால இது வந்து எதிர் நிரல் நிறை பொருட்கோள். நெக்ஸ்ட் கொண்டு கூட்டு பொருட்கோள். ஒரு செயலில் பல அடிகள் சிதறி கிடக்கும் சொற்களும் பொருட்களுக்கும் ஏற்றவாறு ஒன்றோடொன்று கூட்டி பொருள் கொள்வதுதான் இந்த கொண்டு கூட்டு பொருள்கோள். ஆழத்து மேல குவளை குளத்துள்ள வாளின் நெடிய குரங்கு அப்படின்னு மயிலைநாதர் சொல்றாரு. இந்த பாடல்ல ஆழத்து மேல குவளை என்றும் குளத்தின் வாளின் நெடிய குரங்கு அப்படின்னு பொருள் கொண்டால் பொருத்தமற்றதாக்கிவிடுது. இதுல ஆழத்து மேல குரங்கு, குளத்துள்ள குவளை அப்படின்னு கருத்தை கொண்டு அங்கும் இங்கும் கொண்டு பொருட்களை அமைந்திருப்பதால் இது கொண்டு கூட்டு பொருள்கோள் அப்படின்னு எனப்படும். அப்ப ஆழத்து மேல குவளை குளத்துல வாளின் நெடிய குரங்கு. மயில ஆழத்து மேல நிக்க சொல்லு இல்ல கொன்னுடுவேன். மயில ஆழத்து மேல நிக்க சொல்லி இல்ல கொண்டு வருவேன். மயிலனா மயிலைநாதர். ஆழத்து மேல நிக்க சொன்னா ஆழத்து மேல குவளை குளத்துள்ள, இல்ல கொன்னுடுவேன் அப்படின்னா கொண்டு கூட்டு பொருள்கோள். ஸோ இந்த ஹிண்ட்டை ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதுவும் கொண்டு கூட்டு பொருட்கோள் தான். யாப்படி பலவின் கோப்புடைய மொழிகளை ஏற்புலி இசைப்பது கொண்டு கூட்டே அப்படின்னு நன்னூல் சொல்லுது. நன்னா யாப்படி கொன்னுடுவேன், நன்னா யாப்படி, நன்னா ஆப்படி கொன்னுடுவேன், நன்னா ஆப்படி கொன்னுடுவேன் அப்படின்னு. இப்ப நன்னானா நன்னூல், யாப்படினா யாப்படி பலவின் கூப்புடை அப்படின்னு, கொன்னுடுவேனா கொண்டு கூட்டு பொருள்கோள்.
ஸோ இந்த புக் பேக் ஒன் வேர்ட்ஸ் எல்லாம் தனியாக அது ஒரு வீடியோவில் தரேன். இது பாருங்க, மொழிபெயர்ப்பு அப்படின்னா டிரான்ஸ்லேஷன். ஒருவர் பேசும்போதே மொழிபெயர்த்து விளக்குவது இன்டர்பிரேட்டிங் அப்படின்னு சொல்லப்படுது. ஒருத்தர் பேசிட்டு இருக்கும்போதே அதை மொழிபெயர்ப்பாங்களே சைகை பாஷையிலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறதா இன்டர்பிரேட்டிங். இல்லைன்னா அவங்க சொல்றது இன்னொருத்தவங்க வந்து பா வாங்கி பேசி தமிழ்ல அவங்க பேசுனாங்கன்னா இங்கிலீஷ்ல பேசுற மாதிரி. ஸோ அதான் இன்டர்பிரேட்டிங் அப்படின்னா. காதணி கேட்பினா ஹெட்ஃபோன். இதுல பாருங்க, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு நெஞ்சை அள்ளும் சிலப்பதிகாரம் என்றோர் மணியாரம் படைத்த தமிழ்நாடு அப்படின்னு பாரதியார் சொல்றாரு. வள்ளுவனை தன்னை உலகினுக்கே தந்தது யாரு? பாரதி யாரு? வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்தது யாரு? பாரதியார். இந்த ஃபர்ஸ்ட் லைன் அப்படியே சொல்லி யாருன்னு கேட்டா அது பாரதியாரு. நெக்ஸ்ட் யாழிசை. அறைக்குள் யாழிசை ஏதென்று சென்று எட்டி பார்த்தேன் பேத்தி நெட்டுருவ பண்ணினால் நீதி நூல் திரட்டையே அப்படின்னு பாரதிதாசன் சொல்றாரு. யாரு? பாரதிதாசன். அப்ப யாழிசை தாசன் இங்க வந்திருக்கு பாருங்க, அறைக்குள் யாழிசை. இப்ப யாழிசைன்னு வந்தா தாசன், யாழிசை தாசன் அப்படின்னா பாரதிதாசன். லியூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை. லியூட் மியூசிக் அப்படி லியூட் மியூசிக் அப்படின்னா யாழிசை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ சின்ன சின்ன ஹிண்ட் எதுவுமே விட்டுறக்கூடாதுன்னு தான் நான் எல்லாத்தையுமே சொல்லிட்டு வரேன். எம்பலம்னா சின்னம், இன்டலெக்சுவல்னா அறிவாளர், தீசிஸ் அப்படின்னா ஆய்வேடு, சிம்பலிசம் அப்படின்னா குறியீட்டுதல். சிறந்த சிறுகதை பதிமூன்று தமிழ்ல எழுதுனது வல்லிக்கண்ணன். இப்ப பதிமூணு வலிக்குது, பதிமூணு வலிக்குது, பதிமூணுனா பதிமூன்று, வலிக்குதுன்னா வல்லிக்கண்ணன். சிறந்த சிறுகதை பதிமூன்று அப்படின்னா வல்லிக்கண்ணன். குட்டி இளவரசர் எழுதுனது ஸ்ரீராம். குட்டி இளவரசர் ராமர், குட்டி இளவரசர் ராமர். அப்ப குட்டி இளவரசர் ராமர்னா ஸ்ரீராம். ஆசிரியரின் டைரி யாரு? அகிலா எழுதியிருக்காங்க. அகிலா டீச்சரோட டைரியை எடுத்துட்டா. அகிலா டீச்சருடைய டைரியை எடுத்துட்டா. ஆசிரியர் டைரினா அகிலா. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நெக்ஸ்ட் லெசன் எல்லாம் பார்ப்போம். ஸோ thank you friends. உங்கள் தொடர்ந்து உங்கள் ஆதரவு தாங்க. இதுக்கு முன்னாடி நிறைய பார்ட் ஒன் பார்ட் டூ கொடுத்துருக்கேன். இது வந்து பார்ட்டி. ஸோ இப்போ எல்லாத்தையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.